Hi friends, today special மொறு மொறுன்னு சுழியம். அதுவும் சிம்பிளாக சீக்கிரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு குக்கரில் 1/4 மணி நேரம் ஊற வச்சுருந்த ஒரு டம்ளர் கடலைப்பருப்பை எடுத்துக்கலாம். இப்போது கடலைப்பருப்பு வேகிறதுக்கு 2 டம்ளர் தண்ணி விட்டு இதை மூடி போட்டு ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு வெந்துருச்சு. இப்போது இதோட தண்ணியை வடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் இதை ஆற விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கப் துருவன தேங்காவை ஒரு கடாயில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காவை வறுத்து சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வேக வச்சுருந்த கடலைப்பருப்பை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு 1க்கு பாதியாகவே அரைஞ்சிருச்சு. இப்போது இதை வறுத்த தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட நைஸாக இடித்து வச்சுருந்த ஒரு கப் வெல்லத்தையும் சேர்த்து அது கூட 4 ஏலக்காய், கொஞ்சமாக உப்பும் சேர்த்து இதை நல்லா பெசரி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சுழியத்துக்கான இறை ரெடியானதும் இதை லட்டு சைஸுக்கு குட்டி குட்டியாக நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு டம்ளர் மைதா எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. இப்போது இது கூட ஒரு கரண்டி இட்லி மாவு இருந்தால் சேர்த்துக்கோங்க. இட்லி மாவு சேர்க்கும்போது சுழியம் வந்து நிறைய எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தான் இட்லி மாவு சேர்க்குறது. அதுக்காக ரொம்பவும் சேர்க்காதீங்க. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உருட்டி வச்சுருந்த உருண்டையை மாவு கூட நல்லா டிப் பண்ணிவிட்டு இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சுழியம் எண்ணெயில் பொரிஞ்சு ப்ரௌன் கலரில் வரும்போது இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான மொறு மொறுன்னு சுழியம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்ட வீடியோ உடனே வரும். Thank you.